பாருங்க, ஏசப்பா ஏசப்பா கூப்பிட்டுட்டே இருக்கு பார்க்கலாம். நீங்க கூப்பிட்டு பார்க்கலாம். நல்லா கண்ணை மூடிட்டு ஏசப்பா ஏசப்பா கூப்பிடுங்க. நல்ல கண்ணை மூடி ஏசப்பா ஏசப்பா கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டே இருக்கு பாருங்க. கூப்பிடுங்க கூப்பிடுங்க பார்க்கலாம். உங்கள் சிந்தைகளை சிறைபிடித்து வைத்திருக்கிற அந்த பொல்லாத அழுக்கு, பொல்லாத அசுத்த ஆவி வெளியேறட்டும். ஏசப்பான்னு கூப்பிடுங்க பார்க்கலாம். மாற்றம் வேணும்னு விரும்புறா பிரதர், கூப்பிட பிரதர், வாயை திறந்து கூப்பிட பிரதர், ஒரு கண்ணை மூடி கூப்பிட பிரதர். இயேசு வரட்டுமே, உன் மேல இயேசு இறங்கட்டுமே. இயேசு வந்தா அந்த இடத்துல விடுதலை, இயேசு வந்தா அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி, இயேசு வந்தா சந்தோஷம். நல்ல வாயை திறந்து, முடிஞ்ச இருதயத்தை திறந்து இயேசுவே கண்ணீரோடு கூட கூப்பிடுங்க. ஆண்டவரே, மனுஷன் முன்னால் அழுத ஆண்டவரே, உமக்கு முன்பாக அழுக சொல்லிட்டு இருதயத்தை திறந்து வாங்க ஏசப்பா, வாங்க ஏசப்பா, என் வாழ்க்கையை வளமாக்க வாங்க ஏசப்பா, ஏசப்பா வாங்க. கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டே பார்க்கலாம். அப்படியே வாயை திறந்து கூப்பிட்டுட்டே இருங்க. அப்படியே கூப்பிட்டே இருக்கு பார்க்கலாம். நல்ல வாயை திறந்து நல்லா கூப்பிட்டே இருக்கு பார்க்கலாம். நல்லா இருதயத்தை திறந்து கூப்பிடுங்க. ஏசப்பா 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 ஏசப்பா. ராமா காய கந்த மஹூத மஹந்த நிமக்க நம சபல நம கரபலபா. நான் சொல்றேன், இந்த வசனத்தை அப்படியே சொல்லுங்க. ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்ற அந்த வசனத்தை மாத்திரம் சொல்லிடுங்கன்னா, எங்க அப்பா வந்து குடிகார மாத்திரம் கிடையாது, கைரேகை கூட பார்ப்பாரு. கண்ணை திறந்துடுங்க, முடிச்சிடலாம். கைரேகையும் பார்ப்பாரு, டாப் லெவல் பீப்புள்ஸ் கைரேகை பார்ப்பாரு. இந்த கையில ஆயில் ரேகைன்னு சொல்லிட்டு ஒரு ரேகை ஓடுவான். இந்த ரேகை வந்து எனக்கு சொல்லுது, முப்பத்தி மூணு வயசுல நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு அந்த ரேகை சொல்லுதுன்னு ஜெயில இருக்கும்போது அவன் பார்த்து பார்த்துட்டு அழுது போவாரு. முப்பத்தி மூணு வயசுல நீ செத்து போயிட, பத்தொன்பது வயசுல ஜெயிலுக்கு போயிட்டு முப்பத்தோரு வயசுல தான் ஜெயில விட்டு நான் வெளியில வந்தேன். முப்பத்தி மூணு வயசுல தான் சர்ச்சுக்குள்ள போனேன். ஆனா இன்னைக்கு வயசு ஐம்பத்தி நான்கை கடந்து போயிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாற்றத்தை நீங்க விரும்பினா மாற்றத்தை கொடுக்க இயேசு அப்பா ரெடியா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. நான் ஒரு அந்த வசனத்தை எத்தனை பேருக்கு இப்ப நான் சொன்ன அந்த வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் கண்ணை மூடி ஒரு மூணு தடவை இந்த வசனத்தை மாத்திரம் நீங்க வாயை திறந்து, உலகத்துல எவ்வளவு பலத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறோம்ல, எவ்வளவுலாம் நம்ம குடிச்சிட்டா நான் தான் ராஜா, குடிச்சிட்டா ஆமா, குடிச்சிட்டா நான் தான் வந்து, நான் தான் எல்லாம், ஏ அரசாங்கமே நான் தான், ஜனாதிபதி நான் தான், நான் தான் பிரதமர், யாருடா போடா, வெக்கம் மானம் சூடு சொரண ஒண்ணுமே இல்லையே பிரதர், ஒண்ணுமே இல்லைல்ல. எல்லாத்தையும் மாத்த போறாரு நீ நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் மாத்துற அந்த இயேசுவை ருசி பார்க்க போறோம். அப்படியே கண்ணை மூடி உங்க பலத்தோடு கூட ஆண்டவரை நீங்க உண்மையாவே விசுவாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில மாற்றம் வேணும்னு சொன்னா இந்த வருஷத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடு கூட எல்லா பாவம், எல்லா இருளும், எல்லா பொல்லாத வல்லமையும் உங்களை விட்டு அழிஞ்சு போய் புதிய வருஷம் தொடங்குகிற பொழுது உங்க குடும்பத்துக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, நீங்க சார்ந்த சமுதாயத்துக்கு நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொன்னா கண்ணை மூடுங்க, கண்ணை உண்மையாவே சொல்ற, மனசார சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர் என்பதை
கர்த்தர் நல்லவர் என்பதை
ருசி பார்க்க எனக்கு உதவி செய்யும்.
ருசி பார்க்க எனக்கு உதவி செய்யும்.
உன்மேல் நான் நம்பிக்கையாய் இருந்து
உன்மேல் நான் நம்பிக்கையாய் இருந்து பாக்கியவானாய் மாறுவேன்.
பாக்கியவானாய் மாறுவேன். கர்த்தர் நல்லவர் என்பதை
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்க உதவி செய்யும்.
ருசி பார்க்க உதவி செய்யும். உன்மேல் நான் நம்பிக்கையாய் இருந்து
உன்மேல் நான் நம்பிக்கையாய் இருந்து பாக்கியவானாய் மாறுவேன்.
பாக்கியவானாய் மாறுவேன். கர்த்தர் நல்லவர் என்பதை
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்க உதவி செய்யும்.
ருசி பார்க்க உதவி செய்யும். உன்மேல் நான் நம்பிக்கையாய் இருந்து
உன்மேல் நான் நம்பிக்கையாய் இருந்து குடும்பத்துக்கு, தாய்க்கு, தகப்பனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, சமுதாயத்துக்கு, சந்ததிக்கு, பட்டணத்துக்கு, தேசத்துக்கு பாக்கியவானாய் மாறுவேன்.
குடும்பத்துக்கு, தாய்க்கு, தகப்பனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, என் சமுதாயத்துக்கு, சந்ததிக்கு, இந்த பட்டணத்துக்கு, தேசத்துக்கு பாக்கியவானாய் மாறுவேன். பாக்கியவானாய் மாறுவேன்.
பாக்கியவானாய் மாறுவேன்.
பாக்கியவானாய் மாறுவேன்.
பாக்கியவானாய் மாறுவேன்.
ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, விசுவாசத்தை வெளிப்படுத்தின அப்பா இவர்கள் ஒவ்வொருவரின் மீதும் அப்பா என் தேவனுடைய ஆளுகை இறங்கி வருவதாக ராஜா. இந்த நாள் இவர்கள் வாழ்க்கை அவர் மாற்றத்தின் நாளாக இருப்பதாக. இந்த நாள் இவர்கள் வாழ்க்கையில் அப்பா ஆண்டவரே எல்லா இருளுக்கும் அப்பா குடி போதை வல்லமைகளுக்கு ஒரு முடிவின் நாளாய் மாறுவதாக ராஜா. இந்த நாள் ஒரு புதிய தொடக்கத்தின் நாளாய், ஒரு விடியலின் நாளாய் தொடங்கட்டுமே. அவர்கள் வாயின் அறிக்கையின் பிரகாரமாகவே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இவர்கள் குடும்பங்களுக்கு, இவர்கள் உறவுகளுக்கு, இந்த தேசத்துக்கே இவர்களை ஆசீர்வாதமாய் கர்த்தர் நீர் மாற்றுவீராக ராஜா. தயவுள்ள கரத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிற சுவாமி, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. அல்லேலூயா.